Hey friends, click like and subscribe our channel. ஒன்னு கேக்குறேன், உங்க போன் உங்க முகத்தை வச்சே எப்படி அன்லாக் ஆகுது? நெட்ஃபிளிக்ஸ் எப்படி உங்களுக்கு பிடிச்ச படங்களை ரெக்கமெண்ட் பண்ணுது? இல்லன்னா கூகுள் எப்படி நீங்க டைப் பண்றதுக்கு முன்னாடியே உங்க வாக்கியங்களை முடிக்குதுன்னு யோசிச்சிருக்கீங்களா? அது மேஜிக் இல்லை, அதுதான் AI, artificial intelligence. அப்போ ஏஐனா என்னதான்? ஏஐ ஒரு டிஜிட்டல் மூளைன்னு நினைச்சுக்கோங்க. அது கத்துக்க முடியும், யோசிக்க முடியும், ஏன் உருவாக்க முடியும். அது வெறும் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸே மட்டும் ஃபாலோ பண்ணது இல்ல, நாளா நாளா இன்னும் புத்திசாலித்தனமா மாறும். செல்ஃப் டிரைவிங் கார்கள், ஸ்மார்ட் வாய்ஸ் அசிஸ்டன்ட்ஸ், அந்த சூலான டிக்டாக் பில்டர்கள் சூடாமா எல்லாமே ஏஐயால தான் இயங்குது. Break time point five. ஆனா இங்க ஒரு பெரிய கேள்வி இருக்கு. நீங்க குறிப்பா ஒரு மாணவனா ஏன் ஏஐ பத்தி கவலைப்படணும்? ஏன்னா ஏஐ உலகத்தை மாத்துறது மட்டும் இல்ல, அது ஒரு புது உலகத்தையே உருவாக்குது. எதிர்காலம்ங்கிறது விஷயங்களை மனப்பாடம் பண்ணது இல்ல, அது பிரச்சனைகளை தீர்க்குது, புதுமையா யோசிக்குது, தொழில்நுட்பத்தை புரிஞ்சுக்குது. அது எல்லாத்துக்கும் மையத்துல ஏஐ இருக்கு. யோசிச்சு பாருங்க. டாக்டர்கள் ஏஐயை உபயோகிச்சு நோய்களை சீக்கிரமா கண்டுபிடிக்கிறாங்க. கடைகள் ஏஐயை உபயோகிச்சு உங்களுக்கு என்ன வாங்கணும்னு புரிஞ்சுக்கிறாங்க. ஏன் விவசாயிகள் கூட ஏஐயை உபயோகிச்சு அவங்க பயிர்களுக்கு எப்ப தண்ணி பாய்ச்சணும்னு தெரிஞ்சுக்கிறாங்க. நீங்க என்ன ஆக்கணும்னு நினைச்சாலும், ஒரு டாக்டர், ஒரு இன்ஜினியர், ஒரு ஆர்டிஸ்ட், இல்ல ஒரு யூடியூபர், ஏஐ எல்லா இடத்துலயும் இருக்கு. இங்க ஒரு சூப்பரான விஷயம், ஏஐ கத்துக்கிறதுக்கு நீங்க ஒரு கோடிங் ஜீனியஸா இருக்கணும்னு அவசியம் இல்லை. டூல்ஸ், ரிசோர்ஸ்க எல்லா மொழியிலையும் இருக்கு, தமிழ்லையும் சூட. நீங்க ரொம்ப சிம்பிளா ஆரம்பிக்கலாம். வீட்டு பாடத்துக்கு சாட் ஜிபிடி யூஸ் பண்றது, இல்ல ஏஐயால இயங்குற டிசைன் ஆப்ஸை எக்ஸ்ப்ளோர் பண்றதுன்னு. உங்களுக்கு எவ்வளவு தெரியுதோ அவ்வளவு சக்தி வாய்ந்தவரா நீங்க மாறுவீங்க. இதுல ரொம்ப நல்ல விஷயம் என்னன்னா, ஏஐ இன்னும் புதுசுதான். அது எப்படி வளரணுங்கிறதுக்கு உங்களை மாதிரி ஆர்வமானவங்க தேவைப்படுறாங்க. இப்பவே நீங்க கத்துக்க ஆரம்பிச்சா நீங்க மத்தவங்களோட போட்டி போடுறது மட்டும் இல்ல, நீங்க முன்னாடி போறீங்க. பெரும்பாலானவங்கிட்ட இல்லா திறமைகள் உங்களுக்கு இருக்கும். இன்னும் உருவாத வேலைகளுக்கு நீங்க தயாராடுவீங்க. அப்போ ஏன் காத்திருக்கணும்? நீங்க ஒரு பெரிய விஷயத்தை கண்டுபிடிக்க கனவு கண்டாலும், உங்க சமூகத்துக்கு உதவ நினைச்சாலும், இல்ல வாழ்க்கையை கொஞ்சம் ஈஸியா ஆக்கணும்னு நினைச்சாலும் ஏஐ உங்களுக்கு உதவ முடியும். இன்னைக்கே கத்துக்க ஆரம்பிங்க. யாருக்கு தெரியும், ஒருவேளை நீங்க தான் உலகம் பேசுற அடுத்த பெரிய விஷயத்தை உருவாக்கலாம்.
AI தான் எதிர்காலம். அதை ஏன் உங்க எதிர்காலமா ஆக்கிக்க கூடாது? பார்த்ததுக்கு நன்றி.